வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சகோதரி வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. சைடில் ஃபோட்டோ பார்க்குறேன் பாருங்கள். அந்த ஃபோட்டோவில் வர ஃபால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. இது எப்படி சரி பண்ணுன்றது தெரியல. அதை நான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன், அது கரெக்டாக விளக்குறேன், நல்லா கவனிங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ட் என்ன வருதுன்னா, ஒரு 3 விஷயம் அதை ஃபாலோ பண்ணும். அந்த 3 விஷயம் என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன், பேட்டர்னாக காட்டுறேன் பாருங்கள். முதல்ல அந்த pattern எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த pattern கூட இப்போ பாருங்கள், நான் பேப்பரில் வந்து பேட்டர்னாக எடுத்திருக்கிறேன். இது 3 விஷயம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த ஃபஸ்ட்டு வந்து 3 விஷயம் நான் என்ன பார்த்தீங்கன்னா, இது நேராக வரணும். இந்த இது இருக்க பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வரணும். அது முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து இந்த ரவுண்டு, இந்த ஸ்லீவ் கொடுங்க பேட்டர்ன். இது பாருங்கள் ஸ்லீவு. இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கொடுத்துருங்க பாருங்கள். இதுலேருந்து 3 இன்ச்சு. இந்த ஸ்லீவும் இந்த ஆமூலும் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு கரெக்டாக இதுலேருந்து 3 இன்ச்சு உட்காரணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கை பாருங்கள், இந்த லென்த் இருக்குது பார்த்தீங்களா. இந்த லென்த்துலேருந்து பாதி தான் இந்த மார்க் பண்ணியிருக்கிறேன். இதுலேருந்து பாதி மார்க்கு, இந்த பாதி தான் இந்த வித்து வரணும். இதில் வந்து நீங்கள் ஒரு ஏதாவது ஒன்று மிஸ்டேக் பண்ணுறா கூட அந்த கை சுருக்கம் வந்து வரும். இங்கே ஃப்ரண்ட்லேயும் வரும், பேக்லேயும் வரும். இது வந்து ஒரு அலைன்மெண்ட்டு மாதிரி, பேக்கு ரவுண்டு, இந்த கை ரவுண்டு கரெக்டாக உட்காரணும். அதை நான் வந்து அது ரவுண்டு எப்படி வரணுன்றது இப்போ கட்டிங்கில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், pattern பாருங்கள், பேக்கு. இப்போ நான் மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை பாருங்கள், இங்கேருந்து 3 கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்க. இதில் இந்த 3, இந்த சிலை பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு வந்து ஒன்றா உட்காரணும். அப்போ தான் உங்களுக்கு திருப்பினா சுருக்கம் வராது. அதேமாரி ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 3 இன்ச்சு, அதுக்கு பக்கத்தில் தான் டாட்டு உங்களுக்கு போடணும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக உங்களுக்கு உட்காரணும். அப்போ தான் உங்களுக்கு சுருக்கம் வராது. இந்த மெத்தடை பார்த்துங்க, pattern இப்படி தான் போடணும் உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்லீவ் பார்த்துங்க, இந்த பாருங்கள், இதற்கு பாதி தான்.
இந்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இதில் பாதி, இந்த லென்த்தில் பாதி, இந்த பாதி தான் இது அகலம். இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இதில் ரெண்டாக பிரித்து இதில் பாதி, அப்போ தான் இந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இது ஒரு அலைன்மெண்ட்டு மாதிரி தான். நீங்கள் இதில் கொஞ்சம் மெஷர்மெண்ட்டை மாற்றினா கூட உங்களுக்கு அந்த சுருக்கம் வந்து வந்துடும். இப்போ அந்த சுருக்கம் வராமல் துணியில் வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ பார்த்துங்க, இதை பேக்கு எப்படி வரையணுன்ற சொல்கிறேன் பாருங்கள். போட்டு ஒரு மார்க் பண்ணிங்க. இந்த இது பாருங்கள், இந்த அளவு இந்த அளவு கரெக்டாக இருக்கணும். இது நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக போடணும். இந்த அளவை வந்து கரெக்டாக வைக்கணும். எப்படியெல்லாம் கொண்டு வரக்கூடாது. இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அலைன்மெண்ட்டு மாறும், அது உங்களுக்கு சுருக்கம் வந்துடும். ஃபஸ்ட்டு இது மெத்தடு பார்த்துங்க. இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு இந்த ரவுண்டு கரெக்டாக வந்து ஸ்லீவ் வந்து உட்காரணும். இப்போ பாருங்கள், இந்த ரவுண்டு ரவுண்டு கரெக்டாக உட்காந்திங்கன்னா உங்களுக்கு அந்த சுருக்கம் வராது. இது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது மெத்தடு பார்த்தீங்கன்னா, மூணாவது இந்த அளவு ரெண்டாக பிரித்து இந்த அகலம் வைக்கணும். இந்த அகலம் இது எந்த அளவுக்கு வருதோ இதை ரெண்டாக பிரித்து மார்க் பண்ணிட்டு இந்த அளவை வந்து இங்கே வைக்கணும். இதை வச்சு தான் நீங்கள் ஷேப்பு கொண்டு வரணும். இதில் கால் இன்ச்சு முன்ன பின்ன மாறிச்சுனாலும் உங்களுக்கு அந்த அலைன்மெண்ட்டு மாறிடும், உங்களுக்கு அந்த சுருக்கம் வந்துடும். இதை நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப ஈஸி தாங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுருக்கம் வராது உங்களுக்கு, அதே மாதிரி கரெக்டாக வரும். இது ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு அதே மாதிரி மார்க் பண்ணிங்க. இதே மாதிரி தாங்க ஃப்ரண்ட்டு வந்து கவர் தட்டு எடுத்துருக்கு. இந்த ஷேப் பாருங்கள், கரெக்டாக உட்காருது. கரெக்டாக உட்காருது பாருங்கள். அதே 3 இன்ச்சு தான். இந்த 3 இன்ச்சு வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த சுருக்கம் வந்து வராது உங்களுக்கு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கண்டிப்பாக.